அமெரிக்க தீர்வை வரி குறைப்பு கூட்டு முயற்சியின் வெற்றியாகும். நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவிப்பு. வரி அமலாக்கம் தொடர்பில் அமைச்சு மட்டத்தில் பரந்துபட்ட நடவடிக்கை என்கிறார். செம்மணியில் மீட்கப்பட்ட பொருட்களை அடையாளம் காண்பிக்க பகிரங்க அழைப்பு. யாழ் நீதிவான் நீதிமன்றம் கட்டளை. இதுவரை நூற்று பன்னிரண்டு எலும்புக்கூடுகள் மீட்பு. ஐநா கடிதத்தில் கையெழுத்திடுவது தொடர்பில் தமிழரசு கட்சி இன்று தீர்மானம். அக்கட்சியின் பிரதிநிதிகள் தன்னிடம் கூறியதாக கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. வழக்கு முடிந்து பேருந்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நபரை கத்தி முனையில் கடத்தி சென்று தாக்குதல். மன்னார் கட்டாஸ்பத்திரி பகுதியில் சம்பவம். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா கடும் தாக்குதல். ஐந்து சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் பலி, நூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் காயம். அமெரிக்க வரிகளால் பாதிக்கப்பட்ட முதல் பத்து நாடுகள். ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ஆப்கானிஸ்தானியர்களை உளவாளிகள் என வெளியேற்றியது Iran. If the baby could speak, she would scream. The risky measures to feed small babies in Gaza. President should also consider his future when introducing bills, says M P Namal Rajapaksa. World Champions of Legends இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் தென் ஆப்பிரிக்க அணிகள் இன்று மோதல். இந்தியா விளையாட மறுத்ததால் இறுதிக்குள் நுழைந்தது பாகிஸ்தான். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.